அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
விதி உருவாவதில்லை, அவன் செய்கிற செயலால் வினை உருவாகும்.
வீணா மாறுது.
விதியால் தான் அவன் பிறந்தான். ஆனால் அவன் செய்கிற செயலால் நல்வினை தீவினை உருவாகுது. அந்த தீவினையும் நல்வினைக்கும் ஏற்ற மாதிரி அவன் பிறப்பு எடுக்கிறான். அந்த பிறப்புக்கு ஏற்ற மாதிரி வாழறான். ஒருத்தன் மாதம் 5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். மறுநாள் பார்த்தா டீக்கு துட்டு இல்லை. அதே நேரத்தில் மாதம் 5000 ரூபாய் சம்பளம் வாங்குறான். அவன் பாக்கெட்டில் போட்டுனா 1000 ரூபாய் பாக்கெட்டில் வச்சுன்னுக்கிறான். இது காரணம் என்ன? விதி.
விதி.
அவன் முன் செய்த வினையினுடைய பயன். அவன் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அவன் கையில் 10 பைசா இருக்க மாட்டான்.
அதுதாங்க அந்த விதி, அவன் செய்த வினை தானேங்க விதியா மாறுது.
விதி உன்னை பிறப்பு எடுக்க வைக்கிதுப்பா. வினை வந்து நீ செய்த செயலினுடைய வினை நீ அனுபவிக்கிற உலகத்தில்.
ம்.
நீ விதியாக தான் வாழ்ந்துன்னுக்கிற.
ம்.
உலகத்தில் வாழறமே விதியும் மதியமாக தான் மனுஷன் வாழறோம். உயிரும் உடலுமாக தான் வாழறோம்.
ம்.
இரவும் பகலமாக தான் வாழறோம். ஆணும் பெண்ணுமாக தான் வாழறோம்.
ம்.
ஆனால் செயலுக்கேற்ற பலன்.
ம்.
ஒரு தொழில் செய்கிற, நீ செய்கிற தொழிலுக்கு ஒரு 500 ரூபாய் சம்பளம் உனக்கு கிடச்சிது.
ம்.
நான் ஒரு தொழில் செய்கிறேன், நான் செய்கிற சம்பளத்துக்கு 5000 ரூபாய் சம்பளம். ஆனால் ரெண்டு பேரும் தொழில் தான் செய்தோம், தொழில் தான் அது பேர்.
ம். ம்.
ஆனால் நான் செய்த தொழிலுக்கு ஏற்ற சம்பளம் எனக்கு கிடச்சது, நீ செய்கிற தொழிலுக்கு ஏற்ற சம்பளம் கிடச்சிது. அது மாதிரி நான் செய்த புண்ணியத்துக்கு ஏற்ற பலன் கிடைக்குது, நீ செய்த பாவத்துக்கு ஏற்ற பலன் கிடைக்குது. இதான் உலகம்.
ம்.
அதனால தான் நான் படித்து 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 பல வீடியோக்களில் சொல்கிறேன், நீ நல்லா இருக்கிறன்னா ஒன்றும் மனசை சீர்திருத்திக்கோ. உன் மனம் சீர்திருந்தி போச்சுன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். உன் வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்காது, உன்னை சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஏன்னா நீ கெட்டு போனீன்னா அடுத்தவனையும் கெடுக்க தான் யோசிப்பேன். நீ நல்லா இருந்தீன்னா அடுத்தவனை கெடுக்க யோசிக்க மாட்டேன். யாரை பார்த்தும் வைராக்கியமாக வாழ கற்றுக்கோ, ஆனால் யாரை பார்த்தும் வயிறெறிஞ்சி வாழாத. அந்த வாழ்க்கை நிலைக்காது. அடுத்தவன் நல்லா இருக்கிறான்னா அவனை பார்த்து சந்தோஷப்பட, அவனை விட என்னால் நல்லா இருக்க முடியும்னு வைராக்கத்தோட வாழு, தப்பு இல்லை. ஆனால் நான் இப்படி இருக்கிறேன் அவன் இப்படி இருக்கிறான்னு வயிறு எரியாத. வயிறு எரிஞ்சின்னா அது உன் வாழ்க்கைக்கே கேடா முடியும். அதனால் வைராகியத்தோட வாழுங்க, வயிற்றுச்சலோட வாழாதீங்க. அந்த வாழ்க்கை கெடுத்துடும் நம்மளே. ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவு இருக்குது. அறிவு இல்லாத உயிரினமே கிடையாது. எல்லா உயிரினத்துக்கும் அறிவு இருக்குது. அறிவு இல்லைன்னா அது பிறப்பே எடுக்காது. அறிவு இல்லைன்னா அது கத்தாது. அறிவு இல்லைன்னா தன்னுடைய இனத்தோடு சேராது. அறிவு இல்லைன்னா சாப்பிட முடியாது. அப்போது எல்லா உயிரினத்துக்கும் அறிவு இருக்குது, ஆனால் மனம் இல்லை.
உயிர் இருக்குது, அறிவு இருக்குது, மனம் இல்லை. மனம் இல்லாதால பசி எதையோ ஒன்று அடிக்கணும், எதையோ ஒன்று சாப்பிடணும், தூங்கிடணும். ஆனால் மனுஷனுக்கு மனம் இருக்கிறதால சொந்தம் பந்தம், வீடு வாசல், சொத்து சுகம், வேலை இதெல்லாம் தேடுறான். ஏன்னா இவன் என்ன பண்ணுறான்னா தனக்காக வாழலை, பிறருக்காக வாழறான். உயிரினங்கள் தனக்காக வாழுது, அதனால் அதுக்கு மனம் தேவையில்லை. ஆனால் மனுஷன் தனக்கும் பிறருக்காக வாழும்போது இவனுக்கு மனம் வேணும். எந்த யானையாவது சொக்கா போட்டுன்னு வருத ரோட்டில் இவ்வளோ கலியுக காலத்தில்?
ஆமா.
எந்த பொம்பளை யானையாவது புடவை கட்டின்னு வருதா? ஆனால் இவன் டிசைன் டிசைனாக போட்டுன்னு வர்றானே நம்மால். பொம்பளைங்க டிசைன் டிசைனாக கட்டுறாங்களே, இதையெல்லாம் காரணம் என்ன காரணம்?
ஆ.
ஒரு புடவை வேணும் ஒரு பெண்ணுக்கு, ஒரு துணி வேணும் ஒரு ஆணுக்கு. இதில் டிசைனுங்க எதுக்கு?
ம்.
அடுத்தவங்க பார்க்கறதுக்கு. அப்போ இவனுடைய வாழ்க்கையே அடுத்தவனுக்காக வாழ ஆரம்பிக்கிறோம். இது மனிதனுக்கு இயற்கை.
ம்.
அப்படி மனித வாழ்க்கையில் அறிவு இருக்குது. அறிவை அனுபவம் மூலியமாக அனுபவிக்கணும்.
ம்.
மற்றதுக்கெல்லாம் அனுபவங்கள் கிடையாது. ஆனால் மனிதனுக்கு மட்டும் அனுபவம் உண்டு.
ம்.
அந்த அறிவும் அனுபவமும் சேரும்போது அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ம். ம்.
அனுபவமும் முட்டாள்தனமும் சேரும்போது அவன் வாழ்க்கை கெட்டு போயிடும்.
ம்.
அதனால் அறிவும் அனுபவமும் சேரணும். அதனால தான் சொன்னேன், உலகத்தில் நீங்கள் எதை ஒன்றா மறந்துடுங்க, அனுபவத்தையும் அவமானத்தையும் மறக்காதீங்க.
ம். ம்.
அது உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற படிக்கட்டுக்கெல்லாம் மாற்றிக்குங்க அப்படின்னு.
ம். ம்.
அதனால் அறிவு இருக்குது மனுஷனுக்கு. அந்த அறிவு கூட பகுத்தறிவுன்னு ஒன்று சேருது. மனுஷனுக்கு அறிவு இல்லைன்னா தாய் கர்ப்பத்திலேருந்து அது வெளியே வராது உயிர். அப்போ அறிவு இருக்குது. ஆனால் அந்த அறிவு கூட பார்த்தது, படித்தது, கேட்டது, இதையெல்லாம் சேரும்போது இன்னும் அது கூட அறிவு மெருகிறது. மெருகேறும்போது அது பகுத்தறிவாக மாறுது. இது சரி, இது தப்பு, இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்குது. அதனால்தான் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் மூணையும் நாளையும் ஒரே இடத்துல வச்சு இந்த உலகத்தில் செயல்புரியுது. அப்போ அறிவு இல்லைன்னா மனத்துக்கே வேலை இல்லை, புத்தி இல்லைன்னா செயலுக்கே வேலை இல்லை. அதனால் இதையெல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதனாக முழுமையாக இருக்கிறான். அந்த முழுமையான மனிதன் என்ன செய்யணும், எப்படி வாழணும், வாழ்க்கையை வகுத்து வாழணும். நான் இப்படி வாழ்வேன், என்னுடைய முன்னோர்கள் இப்படி வாழ்ந்தாங்க, என்னுடைய வாழ்க்கைக்கு இதான் சரி. வகுத்து வாழ்ந்தான்னா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏதோ ஆடு மாடு மாதிரி வாழ்ந்தாக்கா அவன் வாழ்க்கை கெட்டு போயிடும். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை சிந்திங்க. நம்ம எப்படி வாழணும், நம் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தான், நம்ம எப்படி வாழணும், சிறப்பாக வாழணும். அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. இன்னைய உழைப்பு இல்லைன்னா நாளைக்கு உணவு இல்லை.
அப்போ அன்னாடம் நான் உழைக்கணும், அன்னாடம் சம்பாதிக்கணும், அன்னாடம் சேர்க்கணும். சம்பாதிக்கிறதுல ஒரு பாகம் செலவு பண்ணணும், ஒரு பாகம் எடுத்து வச்சுக்கணும். நான் எல்லாருக்குமே சொல்கிறது அதுதான். பிள்ளைங்க பொண்ணுங்க எல்லாரையும் பெற்றீங்க, காப்பாற்றுறீங்க, வளர்க்குறீங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் புள்ள நாளைக்கு நான் பிள்ளைய காப்பாற்றுறேன், புள்ள என்னை காப்பாற்றுவான்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கண்ணீர் தான் மிஞ்சும். பெண்ணை பெற்ற பெண்ணுக்கு எல்லா சீர்வரிசையும் நான் செய்து கொடுக்கணும் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டேன்னா நீ நடுத்தருவில் தான் நிற்கணும். எல்லா செயலையும் செய்யுங்க, ஆனால் உங்கள் பாதுகாப்பை தேடிக்குங்க. உங்கள் பாதுகாப்பு நீங்கள் யார் தயவுலேயே வாழாமல், பொண்ணு தயவுலையோ புள்ள தயவுலையோ வாழாமல் இந்த உடலில் உயிருக்கிற வரைக்கும் உங்கள் தயவில் நீங்கள் வாழ உங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு சேர்த்து வச்சுக்கோங்க. அதை கணவன்கிட்ட கூட சொல்லாத மனைவி, மனைவி கிட்ட கூட சொல்லாத கணவன், பிள்ளைங்க கிட்ட கூட சொல்லாதீங்க. உங்கள் பாதுகாப்புக்கு நீங்கள் எடுத்து வச்சுங்க, அது உங்களை காப்பாற்றும். அது இல்லைன்னா அடுத்த வேலை ஒரு டீக்கு போய் புள்ளக்கிட்ட நிற்கணும், போயா வெளியேன்னுவான். ஒரு ஆள் 5 புள்ள பெத்தான், 5 புள்ளைக்கு வீடு கட்டி கொடுத்தான். கடைசியில் அவனுக்கு உட்காரத்துக்கு வீடு இல்லை, ரோட்டில் உட்காந்துங்கன்னான். காலில் சுகர் நோய் வந்துட்டு புண்ணு வந்துடுச்சு, கால் பாதத்தில் புழு பிடிச்சி போச்சு. அந்த புழுவை எடுக்கிறதுக்கு கூட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் 10 ரூபா கொடுக்கல. இந்த புள்ளி 5 புள்ள இருக்கிறான். ஏன்னா இந்த பிள்ளைங்களுடைய நிலை என்னன்னா, நீ அப்பாவாக இருக்கிற வரைக்கும் அவனுக்கு காரியம் ஆகிற வரைக்கும் உன் காலை பிடிப்பான். நீ அம்மாவாக இருக்க உன்ன மாதிரி அம்மா உலகத்தில் இல்லைம்மான்னு உன் காலை பிடிச்சிப்பான். நீ எல்லாத்தையும் இழந்துட்ட பிறகு உன்ன மாதிரி துரோகியே இல்லை போய் நீ என்ன சேர்த்து வச்ச எனக்கு, நீ என்ன என்னை பணக்காரனாக்கனியா, என்னை கோடீஸ்வரனாக்கனியான்னுவான். நீ ஒரு டீக்கு போய் நின்னா அவன் அவன் பிள்ளைக்கு ஊட்டுவான், ஆனால் உனக்கு ஒரு பிடி சோறு கூட போட மாட்டான். அப்போது உன்னுடைய பாதுகாப்புக்கு நீ வச்சிருந்தீன்னா நீ யார் தெய்வம் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. உன்னுடைய கடமைகளை செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனால் உன்னுடைய பாதுகாப்பை தவற விட்டுடாதீங்க. தவற விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு அனாதாசிரமங்கள் அதிகமானது காரணமே இந்த தாய் தகப்பனுங்க தவற விட்டதால் தான் தன்னுடைய பாதுகாப்பு. நாளைக்கு நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வாழணும், செத்த பிறகு யாராவது எடுத்துக்கிட்டோம். அந்த மாதிரி ஒவ்வொரு தாய் தகப்பனும் ஒவ்வொரு தாய்மார்களும் அவங்க பாதுகாப்பை தேடுங்க. சும்மானா அந்த பாசம்னுட்டு வேஷம் போட்டு உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிக்காதீங்க. உங்கள் பாதுகாப்பு அவசியம். நீங்கள் நல்லா இருந்தால் உங்கள் பிள்ளைங்களை நல்லா இருக்க வைப்பீங்க. ஆனால் உங்கள் பிள்ளைங்க நல்லா இருந்தால் உங்களை நல்லா இருக்க வைக்க மாட்டாங்க. இது உலகத்தினுடைய இயற்கை. அதனால் நீங்கள்லாம் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் நான் பேசுறது ஜாதி மதம் குலம் கோத்திரம் நாடு எதுவும் கிடையாதுன்னு உலக மக்களேன்னு பேசுறதுக்கு காரணம் எல்லா மனிதர்களும் சந்தோஷமாக வாழணும், எல்லா மனிதர்களும் துன்பத்திலிருந்து வெளியே வரணும், எல்லா மனிதருக்கும் இறைவனுடைய அருள் வேணும். அந்த பாதையை தேடி பயணம் பண்ணுங்கன்னு பேசுறதுக்கு காரணம் அதனால தான்.
சாமி.
திருவண்ணாமலையிலேருந்து வரேன்.
ஆ சரி.
பேர் செல்வா.
சொல்லுங்க சாமி.
இந்த இப்போ வந்து ஆன்மீகவாதிகள்லாம் ஆன்மீகம்னா பிறவி அழிக்கிற கலைன்னு சொல்கிறாங்க. பிறவி அழிக்க செத்து போகிறதுக்கு எதுக்கு கலையை கற்றுக்கணும்?
அப்போ ஆன்மீகத்தில் வந்தாங்களா செத்து போகிறாங்கன்னு சொல்கிறீங்களா?
அப்படி சொல்லிட்டு தானே சுற்றி இருக்கிறாங்க.
நிறைய பேர் அப்படி தான் சுற்றி இருக்கிறாங்க சாமி. சாவறதுக்குன்னே ஆன்மீகம் பண்ணுற ஆள்லாம் இருக்கிறாங்க. சாகாமல் இருக்கிறது தான் ஆன்மீகம். மற்றதெல்லாம் என்னது? பக்தி. அதுக்கு பேர் ஆன்மீகன்றது இல்லை. ஆன்மீகம்னா வெளியே எந்த பொருளை கண்டமோ அந்த பொருளை எனக்கு உள்ளே பார்க்கக்கூடிய சக்தி, உள்ளே பார்க்கக்கூடிய வழி தெரிஞ்சு அந்த வழியில் நான் போனால் அது மட்டும்தான் ஆன்மீகம். காவி துணி போத்துனதெல்லாம் ஆன்மீகம் இல்லை, வெள்ளை வேஷ்டி கட்டினதெல்லாம் ஆன்மீகம் இல்லை. ஏதோ ஒரு பாதை என்னை கொண்டு போய் இறைவன்கிட்ட சேர்க்க போது அந்த பாதையை கற்றுக்கின்னு நான் அதிலே நிற்க போகிறேன். நின்று வாழ்ந்தேன்னா அதுக்கு பேர் தான் ஆன்மீகம். அந்த வழியில் நின்றால்தான் ஆன்மீகம். அந்த வழியில் போனால் அவங்களுக்கு மரணம் இல்லை. சாமி கும்பிட்டவங்களாம் செத்து போயிட்டான். சாமியை உள்முகமாக பார்த்தவங்களால மட்டும்தான் சாகாம சாட்சியாக நிற்கிறாங்க. ஊரெல்லாம் செத்தான், நான் சாவல படுறா, நான் ஏன் சாவலை அப்படின்னா எல்லாருக்கும் அந்த உயிர் காற்று, இந்த மூச்சு காற்று 9 வாசல் வழியாக பிரியுது. ஆனால் நான் வாழும்போதே இந்த 9 வாசல் வழியாவும் அடைச்சிட்டேன். அதுக்கு சாட்சின்றது என்னது? இது உண்மையாக இருந்தால் இந்த 9 வாசலையும் அழுக்குகள் வெளியேறிக்கினே இருக்கும். ஆனால் நாளாக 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 9 வாசல்லையும் அழுக்குகள் போகிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். குறைஞ்சு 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 போனால் அந்த வழியா நான் மேல்நிலைக்கு போகும்போது மூச்சு போகிறதுக்கு வழியே இல்லை சாமி. அல்லல் வாசல் 9ம் அழுக்கடைந்த வாசலும். இந்த அல்லல் வாசல் 9ம் நான் அடைச்சிட்டேன்னு சொன்னால் மேலான வாசலை திறக்கக்கூடிய வழி கிடைச்சிரும். அந்த நிலையில என் மூச்சை நான் மேலே கொண்டு போய் நிறுத்திட்டா இந்த வழியா போனவன் சாவான், திரும்ப பிறப்பான். நான் மேலே கொண்டு போய் நிறுத்திட்டா எனக்கு மரணம் இல்லை. அதுக்கு பேர் என்னது? சமாதி. அதுக்கு பேர் தான் ஆன்மீகம். அப்படி போனவங்க மட்டும்தான் சாவு இல்லாமல் போவாங்க. இந்த வெள்ளை வேஷ்டி கட்டினவங்களாம் சமாதி சாகாமல் இருக்க போகிறதும் கிடையாது. அவங்களுக்கு பேர் ஆன்மீகமும் கிடையாது, அவங்க போகிறது ஆன்மீகமும் இல்லை சாமி. அப்போ ஆன்மீகவாதினா நான் சாகிறதுக்குள்ளவே இந்த புலனை மனசையும் அழிச்சிடணும். எல்லாருக்கும் துடிக்குதே, படுத்த படுக்கை ஆகிட்டேன், படுத்த படுக்கை ஆகிட்டேன் சாமி. எந்த வேலையும் செய்ய முடியல, கால் கை உழுந்து போச்சு, படுத்துட்டேன். சாப்பாடு கொடுத்துட்டா சாப்பிட முடியல, பால் கொடுத்தாலும் இறங்கலை. இவ்வளோ துன்பப்படக்கூடிய நேரத்தில் கூட நான் அவர் வரலையே, அவன் வந்துட்டானா, என் சின்ன புள்ள வந்துட்டானா, என் பெரிய புள்ள வந்துட்டானா, அங்கே மாடு குட்டி போட்டுதா, இப்படி தானே போயினுக்குது. அப்போ அவனுக்கு சாகணுன்ற எண்ணமே இல்லை, வாழணுன்ற எண்ணம் தான் இருக்குது. ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நமக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு நிலை வருமா? பாடம் பண்ணும்போது மாடு குட்டி போட்டுதா, அவன் வந்தானா இவன் அப்படியே நினைக்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? மனம்னா அப்படிதான் நினைக்கும். ஆனால் நான் பாடம் பண்ணக்கூடியது அந்த மனசை அப்படி நினைக்க விடாம அழிச்சிருச்சு. அப்போ அதோட உயிரை நான் சாகடிச்சது சமம். இதுதான் சாகாமல் செத்திருந்து வாழக்கூடியது. மற்றவங்களாம் செத்ததுக்கு உயிர் போனதுக்கப்புறம் சாவறது. ஆனால் இந்த உடம்புல உயிர் இருக்கும்போதே அவங்க ஆல்ரெடி செத்தே போயிட்டாங்க. ஏன்னா புலன் துடிக்கல. அடுத்தவன் பேசும்போது என்ன பேசுனான்னு கேட்டிருந்த ஒரு காலம். இப்போ அப்படிலாம் நான் கேட்குறேன்னா பக்கத்தில் ஒன்று உட்காந்து பொண்டாட்டி ராமாயணமாக ஓதுனாலும் கேட்டு என்ன கேட்குறான், ஓ என்னதான் ஏன் சொல்கிறேன் கேட்குறியா அப்படின்னா, சரி சரி என்னன்னு சொன்ன சொல்லு. அப்போ என்ன அர்த்தம்? காது இருக்குது, அதை கேட்கக்கூடிய பக்குவத்தை அது இழந்து போச்சு. அப்போ அது ஏற்கனவே செத்து போச்சு. இப்படி துடிப்பாக இருக்கக்கூடிய இந்த பொருளெல்லாம் செத்து போச்சுன்னா அவன் தான் மோட்சத்துக்கு போவான். உயிர் போனதுக்கப்புறம்லாம் போகிறவங்களாம் யாரும் மோட்சத்துக்கு போகல, யாரும் சிவபதத்தை அனுபவிக்க முடியாது. போஸ்டர் ஒன்றா அடிச்சு வைக்கலாம், சிவபதத்தை அடைஞ்சிட்டாருன்னு போஸ்டர் ஒன்றா ஒட்டலாம். ஆனால் உண்மையிலே அவர் சிவபதம் போனாரான்னா வாழக்கூடிய நாளே அவர் எங்கே சிவங்கிறாருன்னு தெரியலையே. அந்த இடத்துக்கு போனால் தானே சிவபதம். இங்கே ஊருக்கு பாதத்தெல்லாம் பிடிச்சிட்டோமே. அப்போது வாழ்க்கைன்னா என்னன்னா சமயம் ஆன்மீகம்னா என்னன்னா அவனை காட்டக்கூடிய வழியில் போகிறது மட்டும்தான் ஆன்மீகம்.
ஓகே.
கோயிலில் ஊந்து ஊந்து கும்பிட்றவங்களாம் ஆன்மீகவாதி இல்லை.
சரி
அவங்கெல்லாம் அவங்களுக்கான வேஷத்தை கரெக்டாக பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம அவங்கள குறை சொல்லக்கூடாது.
சரி சரி.